இந்த செயற்திட்டத்தினுடைய நோக்கம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம் ஆண்டுகளில் கபோத உயர்தர பரீட்சை எழுதி அந்த பரீட்சையில் மூன்று பாடங்களில் சித்தி அடைந்து அஹ், பொது அறிவு பரீட்சையில் முப்பது புள்ளிகளை பெற்று ஆங்கிலத்தில் சாதாரண சித்தி எய்தியும் அரச பல்கலைக்கழகங்களோ அல்லது அரச சார்பான உயர்கல்வி நிறுவனங்களில் அனுமதி கிடைக்காத மாணவர்களை தனியார் பல் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பல்கலைக்கழகங்கள் பத்தொன்பதில் இணைப்பதற்கான இணைப்பதற்கு அவர்களுக்கு அந்த பல்கலைக்கழகங்களுக்கு இணைவதற்கான கடன் வசதிகளையும் எவ்வாறு பெற்றுக்கொள்வது, அந்த பல்கலைக்கழகங்கள் தொடர்பான தகவல்களை எப்படி பெற்றுக்கொள்வது என்பது தொடர்பான ஒரு விளக்கமளிப்பு செயலமர்வாகவே இது காணப்படுகிறது. இந்த செயற்திட்டமானது உயர்கல்வி அமைச்சினுடைய பத்தாவது செயற்திட்டம். மேலதிக விவரங்களை தருவதற்காக எங்களுடைய மேலதிக அரசாங்க அதிபர் சுதாகரன்.
இந்த முறை, அதாவது இது பத்தாவது முறையாக இன்றைய இந்த நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. இதன் ஊடாக வட்டியற்ற கடன் ஊடாக உங்களுக்கு ஒரு, ஒரு நல்லொரு வாய்ப்பினை வழங்குவதற்குரிய சந்தர்ப்பம் ஒன்றினை இந்த உயர்கல்வி அமைச்சு ஏற்படுத்தி தந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் இதற்குரிய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கின்ற காலமும் ஒரு மாத காலம் அளவிலே இருக்கின்றது என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் மிகவும் அந்த குறுகிய காலத்திற்குள்ளே பொருத்தமான, உண்மையிலே நீங்கள் பல்கலைக்கழகத்திற்கு தெரிவு செய்யப்படவில்லை என்ற அந்த கவலையுடன் இருக்கலாம். ஆனால் அரசாங்கம் உங்களை விட்டுவிடவில்லை. அந்த வகையில் இந்த அரச பல்கலைக்கழகங்களிலே நீங்கள் சேர்ந்து படிப்பதற்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் இல்லாமல் போனாலும் தனியார் பல்கலை தற்போதைய காலகட்டத்திலே உண்மையிலே தொழில்நுட்பம் தொடர்பான பல்வேறு பல்கலைக்கழகங்களிலே.